கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். யாத்திராகமம் 8வது அதிகாரம் 23ஆம் வசனம் சொல்லுகிறது, என் ஜனங்களுக்கும் உன் ஜனங்களுக்கும் வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன், இந்த அடையாளம் நாளைக்கு உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல் என்றார். எனக்கு அன்பானவர்களே, வேத வசனம் மிக தெளிவாக நமக்கு இங்கே சொல்லுகிறது பாருங்கள். என் ஜனத்திற்கும் உன் ஜனத்திற்கும். இங்கே பார்வோன் தன்னுடைய இருதயத்தை கடினப்படுத்திக் கொள்கிறார். இப்ப ஆண்டவர் மிக அழகாக சொல்கிறார் பாருங்கள். அதுக்கு முந்தின வசனத்தை வாசித்தா உங்களுக்கு புரியும். பூமியின் நடுவிலே நானே கர்த்தர் என்பதை நீ அறியும்படி என் ஜனங்கள் இருக்கிற கோசேன் நாட்டில் அந்த நாளிலே வண்டுகள் வராதபடிக்கு அந்த நாட்டை விசேஷப்படுத்துவேன். வண்டு என்கிற ஒரு வாதை வந்தது. இது எகிப்தியர்களை ரொம்ப வாதித்தது. ஆனா அதே வண்டு கோசேன் நாட்டுக்குள்ள வரல. அப்போ நான் ஜனங்களுக்குள்ள வித்தியாசப்படுத்துவேன். ஒரே பிரச்சனை ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு சேதத்தை வரவைக்கிறது, ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்குள்ள வரவே இல்லை. வித்தியாசம். ஒரு உபத்திரவம்னு ஒன்று வந்தாதான் கர்த்தர் நம்மை நடத்துகிற விதத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். சில நேரங்களிலே இந்த பாடுகள் நம்முடைய வாழ்க்கையை அமிழ்த்து போடும் என்று நாம் எண்ணுவோம், கவிழ்த்து போடும் என்று நாம் எண்ணுவோம், எழும்பவே முடியாது என்று நாம் எண்ணுவோம். ஆண்டவரோ நம்முடைய வாழ்வை ரொம்ப ஆச்சரியமாகவும் அற்புதமாகவும் நடத்தக்கூடியவர், மகிமையாக நடத்தக்கூடியவர், மேன்மையாக நடத்தக்கூடியவர், ஆச்சரியமாக நடத்தக்கூடியவர், அற்புதமாக நடத்தக்கூடியவர், வித்தியாசத்தை உண்டு பண்ணும் கர்த்தர். நீங்க அவர்ல மட்டும் உண்மையா இருந்தா போதும். இஸ்ரவேலருக்கு எதிர் வரக்கூடிய எந்த வகையான காரியங்கள் ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ணக்கூடிய கர்த்தர் நமக்கு இருக்கிறார். இதை உறுதியாய் பற்றி கொள்வோம். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய பிள்ளைகள். உம்முடைய பிள்ளைகளாய் வாழக்கூடிய எங்களுடைய வாழ்க்கை நடக்கக்கூடிய சில காரியங்களுக்கும் உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் நடக்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில காரியங்களுக்கும் வித்தியாசம் உண்டு. அந்த வித்தியாசத்தை கண்டு ஜனங்கள் மனம் மாற உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.